குறை சொல்லுகிற வீடியோக்களை நாம் கேட்கும் பொழுது காதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும். அவர்கள் எல்லாரும் இந்த வேத அறிவு இருக்குமே தவிர, வேத அறிவு இருக்குமே தவிர அதை கிரியையிலே காண்பிக்கிற ஆட்களா இருக்க மாட்டார்கள். விசுவாசம் மாத்திரம் அல்ல, விசுவாசத்தினுடைய செய்கையை நாம் காண்பிக்கிறவர்களா இருக்க வேண்டும். நீங்கள் குறை சொல்லுகிற நபர்களை போய் பாருங்க, பிரதர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, ரொம்ப பயங்கரமா எனக்கு போரா பிசாசுடைய போராட்டமா இருக்குது, இது வேதத்தை சத்தியத்தை படிச்சிருக்கிறீங்களே, உங்களுடைய வீடியோ எல்லாம் நல்லா நாங்க பார்த்திருக்கிறோமே, எங்களுக்காக விடுதலை பண்ணுங்க என்று நீங்க கேட்டு பாருங்க. அவங்க கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லி அவங்க நழுவி போயிடுவாங்க. என்னன்னா, இதெல்லாம் என்னால செய்ய முடியாது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீங்க சும்மா சொல்றீங்க போன்ற பலவிதமான தேவையற்ற பதில்கள் தான் வருமே தவிர கிரியையில எதுவுமே இருக்காது. நம்முடைய ஒற்றுமையை சீர்குலைக்கும்படியாக, இயேசு மீது இருக்க நம்பிக்கையை சீர்குலைக்கும்படியாக, ஆண்டவர் மீது நீங்க வைத்திருக்கக்கூடியதான விசுவாசத்திலே நீங்கள் வழுவி போகும்படியாக அநேகர் எதையெல்லாம் குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி கொண்டே இருக்க முடியுமோ அது எல்லாவற்றையும் குறை சொல்லுகிறார். மிகுந்த எச்சரிக்கையோடு கூட இருங்கள்.